Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு ஹெல்த்தியான ஞாபக சக்தியை தூண்டக்கூடிய ஒரு அருமையான வல்லாரைக்கீரை சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம், அதே நேரத்தில் சாதத்துலேயும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சிரஞ்சீவி மூலிகையில் இதுவும் ஒன்று, ரொம்ப நல்லது. இதை பார்க்குறதுக்கு கிட்னி ஷேப்லேயே இருக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கும். அதே வயசானவங்களுக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்குலாம் ஞாபகமே குறைஞ்சிரும் பாருங்க. அந்த நேரத்தில் இதில் சூப்பெல்லாம் வச்சு குடிக்கும் போது இது லைட்டான ஒரு கசப்பு தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போது சட்னியில் வந்து கசப்பே இல்லாமல் நம்ம செய்வோம். ஆனால் அந்த சூப்பில் லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும். அந்த கசப்பே தெரியாமல் நம்ம வந்து இதில் சூப்பு வச்சு கொடுக்கும்போது பெரியவங்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்க கசப்பு இல்லாமல் கொடுக்கும்போது நல்லா குடிப்பாங்க. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இதை எப்படி செய்யலான்றதையும் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி கிட்ட என்னடா டிஃபன் வெரைட்டிஸ் இருக்குது, பொடி வகைகள் இருக்குது, நமக்கு வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரியும் உடனடியாக செய்யறதுக்கு எதுவுமே இல்லைன்னு தான் நினைக்கிறீங்க. புளிச்சக்கீரை பொடி இருக்குது, புளியோதரை பொடி இருக்குது, உடனடி வத்தக்குழம்பு பொடி இருக்குது, அதுக்கப்புறம் புதினா இலை பொடி இருக்குது, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை பொடி இருக்குது, முருங்கை இலை பொடி இருக்குது, பருப்பு பொடி இருக்குது. உடனே நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பை பாருங்கள், ஒரு மெகா ஆஃபர் காத்துட்ருக்கு பாருங்க. இப்போ வந்து இந்த வல்லாரைக்கீரை சட்னி செய்யறதுக்கு நெய் சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த ரெண்டு எண்ணெய் மட்டுமே சேருங்க. ஏன்னா இந்த வல்லாரைக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்படின்னும் போது நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சாலும் ரொம்ப நல்லது, அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி செஞ்சாலும் ரொம்ப நல்லது. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்குவோம். இதுலேயே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பிஞ்ச் அளவுக்கு நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது குருணை பெருங்காயம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இதில் ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் வந்து புளியும் சேர்த்துக்குவோம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். காரத்தோட அளவு வந்து உங்களுடைய நீங்கள் எப்படி காரம் சேர்ப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. பாருங்க, 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இந்த வெங்காயம் வதங்கும் போதே இந்த வல்லாரக்கீரையும் எடுத்து நம்ம சேர்த்துடலாம்.
பாருங்க, இது வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்குவோம். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத இப்படி தூவி விட்டுருவோம். அப்போ நல்லா மணமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு போட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஆறினோடனே மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கணும். ஆறுனதை எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். இது thogayal மாதிரி தான் அரைக்க போகிறோம், அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்கணும். இப்போ நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே நம்ம என்னென்ன போட்டிருக்கோங்கிற மாதிரி வாயில் படும். அப்போ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். ஃப்ரெஷ்ஷான நெய் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக அப்படியே ஊற்றிக்கோங்க. சாப்பாடு நல்லா அந்த உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாமே வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிறதுனால அப்படியே நம்ம பிசையும் போதே நமக்கு வந்து தெரியுது. அடிக்கடி வாரத்தில் ஒரு நாள் வாங்கி பிள்ளைங்களுக்கும் சரி வயசானவங்களுக்கும் சரி இந்த சட்னியை நீங்கள் செஞ்சு கொடுங்க. நம்மளே சாப்பிட்லாம். ஏன்னா அது மாதிரி சாப்பிடும் போது ஞாபக சக்தி வந்து வயசாக ஆக குறைஞ்சிக்கிட்டே போகும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வல்லாரக்கீரையெல்லாம் சேர்த்துக்கலாம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு இதை சேர்த்து கொடுங்க, கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வாரத்தில் ஒரு நாள் சேர்த்து செய்யும் போது உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும், முதல் இருந்ததுக்கு இப்போ பிள்ளைங்க எப்படி இருக்காங்க அப்படின்றது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.